இந்த சிரிப்பு பற்றி கூட கம்பனில் ஒரு அருமையான இடம் உண்டுங்க. அதாவது ஒரு அன்னப்பறவை நடந்து போச்சான். உடனே வந்து ராமன் வந்து சீதையை பார்த்துட்டு சிரிச்சாராம். சிரிச்சாருன்னா வெளியே தெரியாமல் சிரிச்சிருக்கிறார். அது ரெண்டு பேருக்கு தெரிகிற மாதிரி சிரிச்சிருக்காரு. அப்புறம் ஒரு யானை வந்திருக்கு, அதை பார்த்துட்டு மெல்ல நகைச்சிருக்கா. கம்பன் என்ன சொல்கிறான், ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி தானே, ரெண்டு பேரும் சொல்லி சிரிச்சிருக்கலாம்ல, அன்னப்பறவை மாதிரி அண்ணன் என்னதான் அண்ணன் அழகாக நடந்தாலும் உன் மாதிரி இருக்குமா சீதை அப்படின்னு சொல்லியே சிரிச்சிருக்கலாம் ராமன். என்னதான் யானை கம்பீரமாக நடந்தாலும் உங்களை மாதிரி ஆகுமா அப்படின்னு மனைவி புருஷன்ட்டு சொல்லியே சிரிச்சிருக்கலாம். ஏன் ரெண்டு பேரும் மெதுவாக சிரிச்சாங்கன்னு கம்பன் சொல்கிறான்னா, புருஷன் பொண்டாட்டி நம்ம ஜாலியாக சிரித்து பேசினா நமக்காகவே ஒருத்தன் மனைவியை அயோத்தியில் விட்டுட்டு வந்து நிற்கிறான் இலக்குவன், நான் இப்படி ரொமான்ஸ் பண்ணுறதை பார்த்தா அவன் மனசு புண்படுமே என்று மனதுக்குள்ளே நினைத்து கொண்டுதான் ராமனும் சீதையும் ஒருவரை ஒருவர் மெல்ல புன்னகைத்தார்களாம். இங்கே பாருங்க, எவ்வளவு நுட்பமாக எல்லாம் யோசிச்சிருக்காங்க பாருங்க தமிழங்க. அதே இன்னொரு இடத்துல வருங்க, ஜடாயு வந்து இது ராமாயணத்தில் இருக்கான்னு எனக்கு தெரியாது, ஆனால் ஒரு கர்ண பரம்பரை செய்தியாக இருக்குது. நீங்கள் உங்களுக்கு தெரியும், ராவணன் சீதையை கவர்ந்து கொண்டு போன பொழுது ஒவ்வொரு நகையாக சீதா பிராட்டி எடுத்து போட்டுக்கிட்டே போனாங்களாம். அதை பூரா எடுத்துகிட்டு போய் பிறகு வந்து இதெல்லாம் சீதையினுடைய நகைதானா அப்படின்னு சுற்றிலேருந்து ராமன் கேட்டான். இது உங்கள் மதினிதாப்பா உங்கள் அண்ணிதாப்பான்னு ஒன்று ஒன்றா கேட்டுக்கிட்டே வந்தாப்பிள்ளையாம். இவன் எனக்கு தெரியலை தெரியலை தெரியலைன்ட்டாப்பிள்ளையாம். கடைசியாக அந்த கால் அணியை மட்டும் காட்டி இது உங்கள் சீதை தான் ராமன் கேட்டவுடனே, ஆமாம் இது சீதை தான் அப்படின்னு சொன்னானா இலக்குவன். எப்படிப்பா தலையில் இருக்கிற அணியெல்லாம் கேட்குற பொழுது தெரியாதுன்னு சொன்னேன், காலில் இருக்க அணியை மட்டும் நீ எப்படி கேட்ட உடனே இது உங்கள் அண்ணி தான் எப்படிப்பா கரெக்டாக சொன்னேன் அப்படின்னு. அதுக்கு இலக்குவன் சொன்னதாக சொன்னாங்க, நான் சீதையினுடைய காலை தவிர உடலின் வேறு எந்த பாகத்தையும் பார்த்ததே இல்லை, எனவே தான் அவர் காலிலே போட்டிருந்த நகை மட்டும் எனக்கு தெரிந்தது, உடலிலே இருந்த எந்த நகையும் எனக்கு தெரியவில்லை அப்படின்னு இளைய பெருமாள் சொன்னாராம். யோசிச்சு பார்த்தா நண்பர்களே, ஒரு இலக்கியம் அல்லது புத்தகம், எதற்காக இந்த புத்தக திருவிழாக்களை மாவட்டந்தோறும் நடத்துகிறோம், எதற்காக மக்களை எல்லாம் அழைக்கிறோம்னா இந்த படிக்க வைப்பதற்காகத்தான். அன்பு என்பது கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டே வருகிறது. நீ போய் பாருங்க, நான் முதல்ல சொன்னேன், நீங்கள் அறிவு என்பதை படிப்பது கூட ஒரு பெரிய புரட்சி தாங்க. நீங்கள் படிச்சுட்டு புரட்சி பண்ணுறது வேற, அல்லது புரட்சி செய்ய படிப்பது என்பது வேற. ஒரு மனிதன் கல்வி மறுக்கப்பட்டவர்கள், அறிவு மறுக்கப்பட்டவர்கள் புத்தகத்தை எடுத்து படிப்பது கூட ஒரு புரட்சி தான். நீங்கள் ஜெய்பீம் படத்தில் அந்த குழந்தை கடைசி காட்சியில் அந்த கால் மேலே காலை தூக்கி போட்டு புத்தகத்தை எடுத்து படிக்கிற பொழுது உடம்பெல்லாம் சிலிர்த்து போகுதே.
நீங்கள் அறிவு என்பது என்ன? அதற்கு என்கிட்ட கொடுத்துட்டு தானே கேட்கணும். அறிவு இல்லை, எனக்கு தரம் இல்லை, தகுதி இல்லை, திறம் இல்லை. இப்போ கூட நீட் தேர்வுன்னு வைக்கிறாங்க. எனக்கு ஒன்றும் ஒன்றும் கேட்டால் என்ன சொல்கிறாங்க? தகுதி திறமையை வளர்க்குறோம். ஏன் தரம் என்னன்னு எனக்கு எப்படிங்க தெரியும்? நான் இன்னொன்று சொல்லட்டுமா? நான்லாம் ஒரு எளிய குடும்பத்தில், ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்தவங்க. தி ஹிந்து என்பது ஒரு ஆங்கில பத்திரிகை என்பது நான் கல்லூரிக்கு வந்த பிறகுதான் எனக்கு தெரியும். பிறகு எனக்கு ஆங்கில அறிவு இல்லைன்னு சொல்கிறது இப்படி சரியாக இருக்கும்? நான் எப்படி ரொம்ப நுனி நாக்கு ஆங்கிலம் பேச முடியும்? ஆனால் எனக்கான வாய்ப்பு வாசல்களை நீங்கள் திறந்து விடாமலே அடைத்து வைத்துக்கொண்டே, இவன்லாம் அறிவு கிடையாது, இவங்க படிக்க மாட்டாங்க, இவனுக்கு இந்த தொழில் தான் வரும், இவங்க அப்பா அந்த தொழில் பார்த்ததால இவனும் இந்த தொழிலை பார்த்தா அந்த அறிவு அப்படியே இருக்கும் என்றெல்லாம் பின்ன நோக்கி சக்கரத்தை பின்னோக்கி தள்ளுவது. யோசிச்சு பாருங்க, அம்பேத்கர் லண்டனுக்கு போன பொழுது எங்கே நீ உங்களுக்கு அறை வேண்டும் என்று கேட்ட பொழுது எங்கே நூலகம் இருக்கிறதோ அதற்கு பக்கத்திலே எனக்கு அறை பாருங்கள் என்று சொன்னவர் அம்பேத்கர். அம்பேத்கர் ஒற்றை மனிதனாக திரும்பி வந்தார். அவர் படித்த புத்தகங்கள் ஒரு கப்பல் நிறைய இந்தியாவுக்கு வந்து சேர்ந்தது. ஆனால் அவர் புத்தகத்தை எடுத்து படிக்கிறதுக்கு பட்ட பாடு. இங்கே லண்டன் மியூசியம் நூலகத்தில் 2 பேர் பணம் தான் வச்சிருக்கிறதா சொல்கிறாங்க. ஒன்று அண்ணல் அம்பேத்கர், ஒன்று மார்க்ஸ். அவ்வளவு படிச்சிருக்காங்க 2 பேரும். இப்படி நிறைய பேர் படிச்சிருக்காங்க.